அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம ஒரு புதையல் திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா புதையல் திக்ரு அப்படின்னு பார்க்காதீங்க. கட்டாயம் நம்ம இதை ஓதணும் அப்படின்னா நமக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய புதையல் கிடைக்க போகுது. இந்த உலகத்தில் நமக்கு ஒரு புதையல் கிடைச்சாலே அது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. ஆனால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு ஒரு புதையல் கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். நம்மளால் யோசனை பண்ணவே முடியாது. ஏன்னா புதையலுக்குள்ளே அப்படி என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம விரும்பக்கூடிய நகைகள், பணங்கள், இன்னும் தங்கங்கள், ஆபரணங்கள் போன்ற எல்லாமே அதிகமாக இருக்கும். இப்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு கட்டு பணம் கிடைச்சாலே நம்ம ரொம்ப சந்தோஷமாடுவோம். ஆனால் புதையலில் பெட்டி நிறையா பணம் இருக்கும். அது மாதிரி தான் நம்ம ஒரு நகைக்கு ஆசைப்படுவோம், ஒரு செயின் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் புதையல் பெட்டி நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த நகைகளை போடவே முடியாது. அந்த அளவு ஏராளமான ஆபரணங்கள் அதில் இருக்கும். அதுதான் நம்மளோட ஆசைகளின் உச்சக்கட்ட சந்தோஷம்தான் இந்த புதையல். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய புதையல் அல்லாஹ் நமக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? இந்த உலகத்தில் ஒரு புதையல் கிடைச்சாலே நம்ம இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அல்லாஹ்விடத்துலேருந்து நமக்கு இது போல் ஒரு புதையல் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட புதையலை, அதாவது நாம் விரும்பக்கூடிய நம்முடைய ஆசைகளை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய, இன்னும் நாம் விரும்புகிறத விடவும் நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அமல் என்ன அப்படின்னா ஒரு சிறந்த ஒரு திக்ரு. இந்த திக்ரை நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த உலகத்தில் என்னங்க புதையல் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் பாருங்க. இரு உலகிலும் அதற்கான புதையலை நாம் அனுபவித்தே ஆகணும். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு திக்ரு தான், ஆனால் இதற்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதை ஓதணும் அப்படின்னா கட்டாயம் இரு உலகிலும் நமக்கு புதையல் கிடைச்சே தீரும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பகி லி ஜலாலி வஜிஹிக வலீமி சுல்தானிக். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் வியந்து போயிருவீங்க. முதல்ல இதனுடைய அர்த்தத்தை என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். எனது இரட்சகனே, மகத்துவம் மிக்க உனது ஆட்சியை, மேன்மைக்குரிய உனது உள்ளமையையும் எவ்வாறு புகழ்வது தகுதியானதோ அவ்வாறு உன்னை புகழ்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வே, என்னுடைய ரப்பே, என்னை படைச்சவனே, உன்னோட மகத்தான ஆட்சி இருக்கு இல்லையா, அது எப்படி புகழ்ந்தா அது உனக்கு சரியா பொருத்தமாக இருக்குமோ அப்படிப்பட்ட புகழ் சொல்ல கொண்டு நான் உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு சிறப்பை கொடுக்குறான் கேளுங்க. அதாவது வானவர்கள் சொல்லுவாங்களாம், அல்லாவே உன்னுடைய இந்த அடியான் இந்த வார்த்தையை சொன்னான், இதற்கு என்ன நன்மை எழுதலாம்? ஏன்னா எங்களுக்குள்ள இது ஒரு பெரிய குழப்பமாக இருக்குடா அல்லா, இதுக்கு பதில் சொல்லியா அல்லா அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போது அல்லாஹ் சொல்வானா, இந்த திக்கரை என்னுடைய சொன்ன அந்த அடியானுடைய பேரில் அப்படியே எழுதிக்கோங்க, இதற்கான பதிலை நான் தான் கொடுப்பேன். மேலும் இந்த திக்ரினுடைய பெயரில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுங்க, அந்த அடியானுக்கு அது சொந்தமானதாக இருக்கும். மேலும் எந்த அடியான் இந்த வார்த்தையை சொன்னானோ அந்த அடியானுக்கு தக்க கூலிய தக்க பதிலை இதற்கான சிறப்பை இரு உலகிலும் நானே தான் கொடுப்பேன், நீங்கள் யாரும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவானா. அல்லாஹ் கொடுத்தா அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? மிகப்பெரிய ஒரு புதையலாக தான் இருக்கும். இந்த ஒரு திக்கரை ஒரு முறை சொல்கிறதுக்கு இவ்வளவு சிறப்பாக அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா, இந்த திக்கரை நம்ம காலமெல்லாம் உயிருள்ளவரை அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் நினைப்பதை விட மிகச்சிறந்த புதையலை இரு உலகிலும் அடைந்து கொள்ள முடியும். நம்ம நினைக்கிறோம் இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா மறுமையில தான் இதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக இல்லை, இரு உலகிலும் அதனுடைய பலனை நாம் அடைந்து கொண்டே தீரணும். இப்போது இந்த உலகத்தில் நம்ம ஒரு சின்ன தவறான விஷயம் பண்ணுறோம், ஒரு பாவம் பண்ணுறோம் அப்படின்னா கட்டாயம் அதற்கான பலனாக நமக்கு அல்லாஹ் தாலா வாழ்க்கையில் நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுப்பான். அப்போது இந்த உலகத்தில் நமக்கு கொடுத்துட்டா மறுமையில் முடிஞ்சு போச்சா? இல்லை, கண்டிப்பாக இதனுடைய தண்டனை நமக்கு மறுமையிலையும் தொடரும். அதே போல தான் நம்ம ஒரு அமல் நல்ல அமல் செய்கிறோம் அப்படின்னா அதற்குண்டான பதில் நமக்கு மறுமையில் மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலையும் நம்ம பார்க்கலாம். அது மாதிரி தான் இந்த திக்கரை நம்ம ஓதணும் அப்படின்னா இரு உலகிலுமே புதையலை போன்ற நாம் நினைத்து பார்க்காத நம்முடைய ஆசைகளின் உச்சக்கட்ட பலனை நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த திக்கரை ஒரு முறை ஓதிட்டு படுங்க. இதை எல்லா நாள்லையும் எல்லா காலத்திலையும் ஓதலாம். நீங்கள் பீரியட்ஸாக இருந்தால் கூட ஓதலாம், இன்னும் ஒழு செய்யாமல் கூட ஓதலாம். நின்ற நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் எந்த நிலையில் வேணும்னாலும் ஓதலாம், எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இன்றிலிருந்து ஓதத் தொடங்குங்க. உங்களோட வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுக்கும் வானவர்கள் தான் நமக்கு கூலி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஒரு திக்ருக்கு மட்டும் அல்லாஹ்வே நேரடியாக நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். எனவே கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் இதை ஓதுறதை விட்டுறாதீங்க. இதை ஓதிட்டு கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளை கேட்க மறந்துடாதீங்க.
நமக்கு அல்லாஹ்விடமிருந்து பெரிய நியாமத்தே கிடைக்கும் போது நம்முடைய சின்ன ஆசைகள் நமக்கு கபூல் ஆகாதா என்ன? கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இது விதியை மாற்றக்கூடிய புதையல் திக்ரு. கண்டிப்பாக இதை நீங்கள் இன்றைக்கு ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே காலையில் பாருங்க ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நடக்க தொடங்கும். இவ்வளவு நாளாக இந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு நீங்கள் பிரமிச்சு போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹால உங்களை சந்தோஷமாக வச்சுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். ஓதிட்டு நீங்கள் அதனுடைய பலனை எப்படி அடைந்து கொண்டீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கட்டாயம் எல்லோருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.